இங்கே ரவி வர்றார்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழுக்கு முதல் வணக்கம். நடமாடும் தமிழ் பல்கலைக்கழகம் ஐயா நடுவர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் பணிவான வணக்கம்.
டங்ஸ்டன் இலைகளால் ஒரு அறை கட்டி இருக்கிறார்கள். உலகமே அழிந்தாலும் அந்த அறை அழியாது. அப்படிப்பட்ட அறையில் உலகில் தலை சிறந்த நூல்கள் பல வைத்துள்ளார்கள். அதில் நமது திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது. அது மட்டுமல்ல, எல்லிஸ் நகர் மதுரையில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும், ஆங்கில அதிகாரி. அவர் பார்த்தீங்கன்னா எல்லிஸ் என்ற பெயரை எல்லீசர் என்று மாற்றிக்கொண்டு திருவள்ளுவர் நாணயம் பொற்காசு வெளியிட்டு, அது மட்டுமல்ல தண்ணீர் கேணியை அருகே திருக்குறளை வெட்டி வைத்தவர். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த திருக்குறள் நமது திருக்குறள். திருவள்ளுவர் பெரிதும் வலியுறுத்தியது ஆள்வினையா ஊழ்வினையா? இதுதான் கேள்வி. இந்த இருக்கார் பாருங்க முத்து இளங்கோவன். இவர் வந்து முடிவெட்ட போனார். அவர்கிட்ட போய் புலம்புனார், தளபதி தளபதி என் தலையில இப்படி எழுதிட்டான் பிரம்மா அப்படின்னு புலம்புனார். உடனே அந்த முடிவெட்டுனவர் கேட்டார், உங்களுக்கு இருக்கிறதே 4 முடி, நீங்கள் ஒரு 10 நிமிஷம் தலையை காமிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு முடியை வெட்டி விட்டுருவேன். முடி வெட்டுறதுக்கே ஒரு 10 நிமிஷம் உங்கள் தலையை காட்ட மாட்டேறீங்க. உங்கள் வாழ்நாள் 70 வயசை எப்படி நீங்கள் தலையெழுத்து எழுதுகிற வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க? இவர் 80 வயசுன்றா, இல்லை 100 வயசு கூட வச்சுக்கோங்க. 100 வயசு உங்கள் வாழ்நாள் பூரா உங்கள் தலையெழுத்து எழுதுறதுக்கு நீங்கள் தலையை கொடுத்துருப்பீங்களா அப்படின்னு முடிவெட்டுறவர் கேட்டார். நினச்சி பாருங்க, திருவள்ளுவருக்கு வந்து ஆள்வினை ஊழ்வினை இதுதான் கேள்வி. ஊழ்வினையில் அவருக்கு நம்பிக்கை இல்லை என்பது எனது வாதம். 2042 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட திருக்குறளில் ஒரு 10 திருக்குறள் ஊழ்வினை எழுதாமல் இருந்திருந்தால் அந்த திருக்குறளே நம் கைக்கு கிடைத்திருக்காது. அது மட்டுமல்ல, திருவள்ளுவரே சொல்கிறார், நானே சொன்னாலும் நம்பாதீர்கள், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு அவரே சொல்றார். அப்புறம் சொன்னாரு முத்து இளங்கோவன், செருப்பு கடிச்சு செத்தவன் இருக்கான், பாம்பு கடிச்சு பிழைச்சவன் இருக்கான் அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, செருப்பு கடிச்சிருது, அவர் டாக்டர்கிட்ட போய் மருத்துவம் எடுத்துக்கிட்டாருன்னா பொழைச்சிக்கிடுவாரு. செருப்பு கடிச்சதை அப்படியே விட்டுட்டாருன்னா செப்டிக் ஆகி சுகர் நோய் இருந்து செத்து போகலாம். பாம்பு, எல்லா பாம்பு கடிச்சு எல்லாரும் சாகிறது இல்லை. விஷப்பாம்பு கடிச்சாதான் சாவாங்க, விஷமில்லாத பாம்பு கடிச்சா சாக போறது இல்லை. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணுங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் 29 வயசுல இறந்தாருன்னு சொல்றாங்க.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமோ மகாகவி பாரதியாரோ இன்னைக்கு இருந்திருந்தாங்கன்னா நம்ம அவங்கள இப்போ சாக விட்டுருக்க மாட்டோம், பொழைக்க வச்சிருக்கலாம். இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, நம்மால் வந்து இறப்பை இல்லைன்னு சொல்ல முடியலை. ஆனால் இறப்பை நம்மால் தள்ளி போட முடியும்ல, விஞ்ஞானம் வளர்ந்துருச்சுல்ல. இந்த பேசுகிறாங்க எதில் நீ விதி விதின்னு சொல்லி பேசுகிறீங்க. ஒன்றும் இல்லை, காய்ச்சல் வந்தால் நீங்கள் மருத்துவர்கிட்ட போகாமல் இருக்க முடியுமா? தலைவதின்ட்டு பேசாமல் இருக்க முடியுமா? மருத்துவத்தால் எதையும் சாதிக்க முடியும்ல. ஒன்றும் இல்லைங்க, இந்தியாவின் கடைக்கோடியில் ஒரு படகோட்டி மகனாக பிறந்தார் அப்துல் கலாம். அவர் நினச்சா அப்பா படகோட்டினார், நம்மளும் படகோட்டிட்டு இருந்திருக்கலாம்ல. செய்தித்தாள் விற்று படித்து தலைப்பு செய்தியானார். அவர் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் திருக்குறளை மேற்கோள் காமிச்சு தான் பேசுவார். மிகச்சிறந்த மனிதர். இதே அப்துல் கலாம் வேற வெளிநாட்டில் பிறந்திருந்தாருன்னா அவரை வந்து வாழ்நாள் குடியரசுத் தலைவராக அறிவிச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம நாட்டில் இரண்டாவது முறையாக கூட அவருக்கு வாய்ப்பு தரல. அதெல்லாம் அரசியல், அரசியல் இங்கே பேச வேணாம். நினச்சி பாருங்க. ஜப்பான் ஜப்பான் சொன்னாங்க, ஜப்பானில் சுனாமி வந்துச்சு. இதே ஹிரோஷிமா நகாசாகியில் பார்த்தீங்கன்னா அணுகுண்டு போட்டாங்க. புல் பூண்டெல்லாம் கருகுச்சு, உயிர்கள் அழிந்தது, உயரம் குறைந்தது. ஆனாலும் அவர்கள் உலகம் போற்றும் வண்ணம் எழுந்து நின்றாங்க. இதே ஜப்பான் பாருங்க, இன்னும் ஒரு வருஷத்துல அமெரிக்காவை விஞ்சும் அளவிற்கு அவர்கள் உயர்வார்கள். என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவங்க சொன்னாங்க, ஒரே கைக்கு தான் சொல்லுவாங்க, நம்மால் முடியாவிட்டால் யாரால், இன்று இல்லாவிட்டால் என்று என்று கேட்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரைக் பண்ணுறோம்னா என்ன செய்வோம்? அந்த தொழிற்சாலையை விட்டு வெளியே வந்து நிற்போம், அலுவலகத்தை விட்டு வெளியே வந்து நிற்போம். ஆனால் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணால் கூட என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு காலனி தொழிற்சாலைனா ரைட்டு லெஃப்ட்டு இடது வலதுன்னா வலது காலனியாக தயாரிப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உற்பத்தியை வந்து குறைக்கவே மாட்டாங்க. அப்படி உழைக்கக்கூடிய மனிதர்கள் ஜப்பான்காரவங்க. அவங்க மீண்டும் வெல்வார்கள், மதியை பயன்படுத்தி வெல்வார்கள். அது மட்டும் இல்லைங்க, ஒரு மன்னர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆஸ்தான ஜோதிடர் வந்து சொன்னாராம், உங்கள் ஆயுசு முடிஞ்சிருச்சு, நாளைக்கு நீங்கள் சாக போகிறீங்கன்னு சொல்லி. உடனே மன்னர் பயந்துட்டாராம். உடனடியாக மனைவியை கூப்பிட்டு மகனை கூப்பிட்டு கஜானா சாவியெல்லாம் கொடுத்து பொறுப்பை ஒப்படைச்சு, நான் நாளைக்கு சாக போகிறேன் அப்படின்னு. மந்திரி வந்தாராம், வந்து கேட்டாராம், என்னன்னு கேட்டாராம். இல்லை, இவர் வந்து நல்ல ஜோதிடர், பிரபல ஜோதிடர், கூட்டி கழித்து என் ஜாதகம்லாம் கணிச்சு பார்த்து சொல்லிட்டாரு, நாளையோட என்னோட ஆயுள் முடிய போதான். உடனே மந்திரி அந்த ஜோதிடரை கூப்பிட்டார், இங்கே வாயா, ஓ ஆயுசு எத்தனையா? எனக்கு 75 வயசு வரைக்கும் எந்த கண்டமும் இல்லைங்க. இப்போ உனக்கு வயசு என்னையா? 45 அப்படின்னு. உடனே மந்திரி ஒரு வாள் எடுத்து அந்த ஜோதிடர் தலையை வெட்டினாராம். தலை போய் தனியாக உழந்துருச்சு. ராஜாட்ட சொன்னாராம், பாருங்க 75 வயசு வரைக்கும் எனக்கு கண்டமே இல்லைன்னு சொன்னான் இந்த ஜோதிடர், இந்த பாருங்க 45ல் போயிட்டான், அப்படி ஒன்றே கிடையாதுங்க அப்படின்னு சொன்ன உடனே தான் ராஜாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு வந்துச்சான்.
இன்னொரு ராஜாட்ட சொன்னாங்களா, நீங்கள் காலையில் ரெட்டப்புறா முகத்தில் முழிச்சிங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ராஜா காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துருக்கார் ரெட்டப்புறா முகத்தில் முழிக்கணும். பார்த்தா ஒரு பிச்சைக்காரன் வந்திருக்கான். பிச்சைக்காரனை பார்த்தோன்னா ராஜா கோவம் வந்துருச்சு. உடனே பிச்சைக்காரனுக்கு தூக்கு சொல்லிட்டான். உடனே பிச்சைக்காரன் சிரிச்சிருக்கான், என்னடா உனக்கு தூக்கு தண்டனை சொல்லியிருக்கேன் சிரிக்கிறியே அப்படின்னோடனே பிச்சைக்காரன் சொல்லியிருக்கான், என் முகத்தில் முழிச்ச நீங்கள் உயிரோடு இருக்கீங்க, உங்கள் முகத்தில் முழிச்ச எனக்கு தூக்கு தண்டனை, அப்போ யார் முகம் ராசி இல்லாத முகம்னு நினச்சி பார்த்தேன் எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு அப்படின்னாங்க. அந்த மாதிரி பகுத்தறிவை பயன்படுத்தணுங்க. பார்த்தீங்கன்னா மருத்துவக் கல்லூரியில் வந்து மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் வந்து பிரேதத்தெல்லாம் சோதனை பண்ணுறாங்க. இரவில் வந்து அந்த பிரேத அறையில் வந்து சாக்லேட் வச்சுட்டு போகணுன்னு ஒருத்தர் பந்தயம் கட்டியிருக்கான். சரின்னு சொல்லி ஒரு ஆள் தைரியமாக வச்சுக்கிட்டு போயிருக்கான். இப்படி சாக்லேட் வச்சுக்கிட்டே போகையில் ஒரு அறையில இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேதம் எந்திரிச்சு எனக்குன்னு கேட்டிருக்கு. உடனே பயந்துருக்கான். கடைசியில் பார்த்தா இந்த நண்பர்களில் ஒரு ஆள் அங்கே படுத்திருக்கான். இதுதான் விஷயம். ஆக மதியை பயன்படுத்தினாங்க. மதியால் விதியை வெல்லலாம்னு சொன்னாங்க. விதி என்பது கற்பிக்கப்பட்ட கற்பனை. கற்பனை மதியை பயன்படுத்துங்கள். அதுதான் திருவள்ளுவரின் விருப்பம். சந்திராயன் அனுப்புன மயில்சாமி அண்ணாதுரை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பக்கத்தில் கோதவாடி என்ற ஒரு குக்கிராமத்தில் பிறந்தவர். அவர் பார்த்தீங்கன்னா திருக்குறளை நேசிக்கிறார். அவருக்கு விதி மீது நம்பிக்கை இல்லை, மதி மீது நம்பிக்கை உண்டு. இன்னும் சொல்ல போனா அமெரிக்க நாசா சொல்றதுக்கு முன்னாடியே சந்திரன்ல தண்ணீர் உண்டு என்று அறிவித்த முதல் தமிழ் மகன் மயில்சாமி அண்ணாதுரை. இறையன்பு IAS உங்க எல்லாருக்கும் தெரியும். எத்தனையோ IAS இருந்தாலும் இறையன்பை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும். காரணம், அவர் மிகச்சிறந்த சிந்தனையாளர், பேச்சாளர், 20 நூல்கள் எழுதியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா திருக்குறளை நேசிப்பவர், திருக்குறள் வழி நடப்பவர். அதனாலதான் வெற்றி பெறுறாங்க. சிந்திச்சு பார்க்குறாங்க, மதியை பயன்படுத்துறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா முனைவர் பட்ட ஆய்வு, முதல் முனைவர் பட்ட ஆய்வு திருக்குறளில் மனித வள மேம்பாடு அப்படின்னு சொல்லி தான் ஆய்வு பண்ணார். இப்போ இரண்டாவது முறையா திருவள்ளுவரும் ஷேக்ஸ்பியரும் என்ற தலைப்புல இரண்டாவது முறையா முனைவர் பட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்கார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடினார்ல, இப்படி ஆளுகளை பார்த்து தான் பாடினார். வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உந்தன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க, வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே, நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே, நீ வெம்பி விடாதே, சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இந்த ஆளுகளை பார்த்து தான் சின்ன பையிலே சின்ன பையிலே சேதி கேளடான்னு பாட்டு பாடியிருக்காரு. நினைச்சு பாருங்க, தந்தை பெரியார் வந்து அவருடைய போராட்டம், வாழ்நாள் முழுவதும் அவர் செய்த தியாகம், அவர் லட்சியம், நோக்கம் எல்லாத்தையும் ஒரே ஒரு திருக்குறள்ல நம்ம அடக்கிடலாங்க. எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நினைச்சு எடிசன் பிறந்த தினம் அன்று பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒரே ஒரு நிமிடம் வந்து மின்தடை ஏற்படுமா. எடிசன் பிறக்கலைன்னா இந்த ஒரு நிமிடம் நாம் பெற்ற அவஸ்தை தான் நம்ம வாழ்நாள் மூலம் தொடர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் எடிசன் பிறந்த அன்னைக்கு ஒரு நிமிடம் வந்து மின்தடை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம நாட்டில் பாருங்க, 3 மணி நேரம் மின்தடை செஞ்சு எடிசனை நாள்தோறும் 3 மணி நேரம் நம்ம நாட்டில் நினைவூட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, செக்கோஸ்லேவியாவிலேருந்து ஒரு அறிஞர் வந்து தமிழ் படிக்க வந்தார். அவர்கிட்ட கேட்டாங்க, உலகத்தில் எத்தனையோ மொழி இருக்குது, நீங்கள் என்ன காரணத்துக்காக தமிழ் படிக்க வந்தீங்கன்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னாரா, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தட்டு. இந்த திருக்குறளை படித்தேன், அதை செக் மொழியில் மொழிபெயர்த்திருந்தாங்க. அதாவது நல்ல சொற்கள் இருக்கையில் ஏன் கெட்ட சொற்களை பயன்படுத்தணும், கனி இருக்கும்போது ஏன் காயை பயன்படுத்தணும்னு நம்ம 2 வரியில் இதுக்கு விளக்கம் சொல்லிடலாம். ஆனால் செக்கு மொழியில் அதுக்கு ஒரு பக்கம் விளக்க உரை சொல்லியிருக்காங்க. இதை படித்து பார்த்துட்டு அவர் பிரமிச்சிருக்கார். இப்படிப்பட்ட திருக்குறள் உள்ள தமிழ் மொழியை நான் அதன் மூல மொழியில் படிக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் படிக்க வந்தேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு உலகம் போற்றும் ஒப்பற்ற திருக்குறளுங்க நமது திருக்குறள். அவர் திருவள்ளுவர் வலியுறுத்தியது மதியைத்தான் விதியை அல்ல என்று சொல்லி நல்லதொரு தீர்ப்பினை வழங்க வேண்டும் நடுவர் அவர்களே என்று வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.